இனிப்பான கிழங்குல பாயாசம்னு, அதுதாங்க சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம்.
பாயாசம்.
இதில் சேர்க்குற பொருட்கள் எல்லாமே ஒரு ரிச்சான பொருட்கள் தான் சேர்ப்போம். இதோடைய வண்ணமும் அட்டகாசமாக இருக்கும், சுவையும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுவோம். வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் ஏன்பா பின்னாடி போற?
இல்லைண்ணா, இப்போ இப்படி நிற்கிறோமா? வணக்கம் கற்றது கையில் நேர்களேன்னு வருவார். அந்த பாடி இடிச்சா இந்த பாடி தாங்குமா? நேற்றே சொன்ன மக்கள்கிட்ட
பில்லி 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 பில்லா.
அது நேத்தோட முடிஞ்சிருச்சு.
ஆனால் காலையில் ஏஞ்சா ஃபோனில் பிரச்சனை, குளிச்சுட்டு பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் வந்து கண்டக்டருக்கு சில்லற பிரச்சனை, வாழ்க்கையில் வந்து குழுவில் பணம் கட்டணும்னு ஊரில் பிரச்சனை, நான் எங்கே போனாலும் ஒரே பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனையை போகிறான் சாக்கில் மூட்டை கட்டி பிரச்சனையை எடுத்துக்கிட்டு பிரச்சனையை தேடியே போனேண்ணா.
தூக்கமாடி சத்து. ம்.
அங்கே போய் பிரச்சனைகிட்ட அவுத்து கொட்டி எல்லாத்தையும் காட்டினா அதுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அது பிரச்சனையோட உட்காந்துருக்குது. அந்த பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை சொல்ல வரத்துக்கு தான் இப்போ வந்தான். அந்த மாதிரி வாழ்க்கையில் நிறையா பிரச்சனை வரும், ஆனால் சோத்துக்கு மட்டும் பிரச்சனையே வந்துடக்கூடாதுண்ணா.
எந்த சோத்துக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு katrathukaialavu இருக்கீங்க.
அதுக்கு மட்டும் நம்ம katrathukaialavu உள்ள ஒன்றா சேரலைன்னா நம்ம ஏழை எளிய மக்களுக்கு உங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச சேவைகள், அதாவது நம்ம மூலியமாக நிறையா பேர் நம்மள்ட்ட சொல்லுவாங்க.
ஒரு நல்லதை பேசியிருக்க, காட்டு கை காட்டு. நீ தான் இருக்கிறிய கூட இருந்துக்கிட்டு
நான் ஒன்று தான் சொல்கிறேன் ஐயா, வேறு யாருமே செய்யலையா, நாங்கள் மட்டும் 365 நாள் நாங்கள் வந்து சேவை மனப்பாயத்தில் உணவு கொடுத்துன்னு தான் இருக்கிறோம்.
ஆமாம்,
அதை நாங்கள் வந்து மார்த்தட்டி சொல்லுவோம்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக.
katrathukaialavu 365 நாள் மக்கள் சேவையில் செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ நான் சொல்கிறேன்,
இதே மாதிரி நீங்களும் உங்கள் சேவையில் எங்கள் சேவையோட வந்து இணைஞ்சுக்கணும்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமு நேராக காரைக்குடி வந்துருங்க. வந்து எங்கள் கூட இருந்து சமைங்க, எங்கள் கூடயே பார்சல் பண்ணுங்கள், எங்கள் கூடயே வாங்க.
எங்கள் கூடயே தங்குங்க.
ஆசிரமமாக இருக்கு, தாராளமாக எங்கள் கூடயே வந்து ஆசிரமமாக இருக்கட்டும், ரோட்டோர மக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் உங்கள் கையாலேயே வந்து உதவுங்க. இந்த மாதிரி சேவையை நீங்களும் வந்து செய்யலாம். அதுக்கு கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன உணவுனா, நாங்கள் நேற்றே சொல்லியிருப்போம், இனிப்பான கிழங்குல பாயாசம்னு, அதுதாங்க சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம்.
எங்க பாயாசம்
சேனலில் ஊறப்பட்ட அதிக அளவில் ஸ்வீட்ஸ் பண்ணி காட்டிருக்கோம். பாயசத்தில் பல விதமான பாயாசம் நம்ம பண்ணி காட்டுறோம், பிரிணி பண்ணி காட்டியிருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வேக்காடு காட்டி அப்படியே சாப்பிட்ற காய்.
அவிச்சு சாப்பிடுவாங்க, பச்சையாவும் சாப்பிடுவாங்க,
ஏன்னா அதிலே வந்து ஒரு சிறிய அளவு வந்து இனிப்பு சுவை இருக்கும், உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது.
ரோஸ் கலரில் இருக்கும்.
அது பார்த்திங்கன்னா எங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நினச்ச மாதிரியே எங்களுக்கு கிடச்சிருது. அதுவும் ஒரு அட்டகாசமான சக்கரவள்ளி கிழங்கு. தம்பி எப்பயுமே அப்டேட்ஸ்லேயே இருப்பார்.
என்ன
நான் தம்பி சொல்கிற கருத்தெல்லாம் இங்கே பார்த்துங்க. இந்த மாதிரி மொபைலை பார்த்து சொந்தமாலாம் சொல்கிறது இல்லைண்ணா.
ஓ, அடுத்து எடுத்துட்டு இருக்கீங்க.
இல்லை, அது அங்கே
நல்லதை எங்கே வேணாலும் சொல்லலாம், எந்த இடத்துலையும் சொல்லலாம், திரும்ப திரும்பவும் சொல்லலாம். ஆனால் கேட்குற மனப்பான்மை இருக்கணும். அது சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்க கேட்கலாம், பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக கேட்கலாம்.
அது
இவ்வளோ பெரிய விஷயத்தை மனப்பாடம் பண்ணிட்டு அதுக்குள்ளே
ஆமாங்க ஐயா.
அந்த மாதிரி ஒரு அருமையான சக்கரவள்ளி பாயசம் தாங்க பண்ண போகிறோம். இதில் சேர்க்குற பொருட்கள் எல்லாமே ஒரு ரிச்சான பொருட்கள் தான் சேர்ப்போம். இதோடைய வண்ணமும் அட்டகாசமாக இருக்கும், சுவையும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுவேன்,
எனக்கு உடம்பு சரியில்லை, பக்கத்தில் இருக்கிற பாரு அவர் அடி.
அடிச்சு சொல்கிறல, அவர் சொல்கிறாரு சத்தியமாக சூப்பராக சொல்ல வர்றாரு.
அப்படியா? அடித்து சொல்லுவோன்னா என்ன அடிக்காது, எனக்கு உடம்பு சரியில்லை அவர் அடின்னா.
அதுதான் கண்டிப்பாக தம்பியே குடிச்சிட்டு சொல்லுவாருங்க. இவரை வச்சே நான் சொல்லுவேன். வழக்கமாக இவர் தான் எல்லாத்தையும் நமக்கு இப்படி தான் ஆரம்பிப்பார். ஃபஸ்ட்டு முடிக்கிறவர் இவர் தான். இப்போ இவரை ஓவர்டேக் பண்ணின்னு ஒருத்தர் போயிட்டு இருக்காரு.
குடிச்சிட்டு அவர் நிறையா சொல்லுவார், எல்லாத்தையும் நம்ம கேட்க முடியுமா?
பாயசத்தை குடிச்சிட்டு நம்ம சொல்லுவோம் அண்ணா மக்களுக்கு நிறையா.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட சிறப்பான பாயசம் தாங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
என்ன சாங் சர்க்கரைவள்ளி கிழங்கு பாயசம் வைக்கிறேன்னு தோட்டத்துக்கு கூட்டு வந்துட்டீங்க.
அண்ணா இங்கே வந்து நம்மளும் சக்கரவள்ளி கிழங்கு வந்து பயிரிட்டுருக்கோண்ணா. அதை மக்களுக்கு வந்து அந்த சக்கரவள்ளி கிழங்கு செடி எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா? நிறையா பேருக்கு வந்து மரவள்ளி கிழங்கு செடி எப்படி இருக்கும்னு தெரியும். ஏன்னா காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரவள்ளி கிழங்கை விற்கும்போது அந்த ஒரு இது மட்டும் அப்படியே மரத்தோடு கொண்டு வந்து வைப்பாங்க. ஆனால் சக்கரவள்ளி கிழங்கு அப்படி விற்க மாட்டாங்க. அதுக்காக தான் நம்மளும் இங்கே பயிரிட்டுருக்கோம். அந்த செடியை பாருங்கள்.
இதுதான் அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு செடி.
ஆமாங்கண்ணா, இது வந்து
மண்ணுக்கடியில் அந்த கிழங்கு சின்னதாக வந்துருக்கு பாருங்க.
இது வந்திருக்கு இல்லைங்களா? இந்த வேர்லேருந்து வந்த கிழங்கு தான் இது.
ஓ,
இதை இப்படியே விட்டோம்னா பெரிய காடு அளவு கூட வளர்ந்தாலும் நம்மளுக்கு கிழங்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏதோ இந்த வேர்லேருந்து வரக்கூடிய ஒரு 4 கிழங்கோ 5 கிழங்கோ தான் கிடைக்கும். இதை நல்லா வளர்ந்த பின்னாடி இவ்வளோ இவ்வளோ பெருசாக உடைச்சி திரும்ப அதை கீழே வச்சு மண்ணை போட்டு மூடினா அதுலேருந்து வேர் வரும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பிட்டு பிட்டாக நம்ம வச்சு நம்ம கிழங்க உருவாக்கணும். இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு சில செடிங்களை உடைச்சி இன்னொரு இடத்துல ஊனியிருக்கோம். அங்கே வந்து பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு பிட்டுண்ணா.
இது புடுங்கி புடுங்கி ஊன்னது இல்லையா?
ஆமாம், இது ஒரு பிட்டு. இந்த மாதிரி வேறு இந்த செடிங்களை வரும்போது நம்ம அதை எடுத்துக்கலாம். இங்கே ஒரு கிழங்கு, இதில் ஒரு கிழங்கு, இங்கே ஒரு கிழங்கு, ஒரு 50 செடிக்கிட்டே நம்மள்கிட்ட இருக்குண்ணா. ஆனால் இப்போதைக்கு அதில் நம்மளுக்கு கிழங்கு வந்து பார்த்தோம்னா இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கும். அதனால் நம்ம கடையிலேருந்து வாங்கி சக்கரவள்ளி கிழங்கு பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வச்சு பார்ப்போம்.
சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி எப்படி எப்படி
இப்படி இப்படி.
சீப்பொடி. சக்கரவள்ளி கிழங்கு, முந்திரி, பாதாம் பருப்பு, சின்ன ஜவ்வரிசி, ஏலக்காய், சக்கரை நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்காங்கண்ணா.
இதுக்கு மேலே அது அரையாதுண்ணா. இந்த அளவுக்கு நம்மளோட அதோட விதையிலே இந்த அளவுக்கு பவுட்ரு மாதிரி அரைச்சிருக்கோம். ஏன்னா நம்ம அந்த பாயாசம் குடிக்கும்போது அந்த ஏலக்காய் நம்ம வாயில் தட்டுப்படாமல் அதோட மனமும் சுவையும் நம்மளுக்கு டைரெக்டாக கிடைக்கிறதுக்காக.
அச்சு வெல்லம், பசுமாட்டு சுத்தமான நெய்யை, மில்க் மேட், பாலு.
மில்க் மேட்.
பாலுவா?
ஆமாண்ணா.
மில்க் மைன்லாம் சேர்க்குறீங்க சாங்க பாயசத்துக்கு.
ஆனால் ரோட்டோர மக்களுக்கு நம்ம நேற்றே சொல்லியிருப்போம், ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு 70-75 பேருக்கு விருந்து கொடுக்குறோன்ட்டு பாயாசம் அப்படின்னாலே இந்த மில்க் மேடு ஊற்றி சாப்பிட்டோம்னா அதோட சுவை அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக இருக்கும்ண்ணா. அதனால தான் மில்க் மேடு சேர்க்குறோம். பசு மாட்டு பால், குறிப்பாக சொன்னால் பசு மாட்டு பாலை சேர்க்குறோம். நெய், இது எல்லாமே வந்து ரோட்டோர மக்களுக்கு கிடைக்காத ஒரு பொருள்.
வாழை சேர்க்குறோம்.
அதனால தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக கொடுக்க போகிறோம். நான் நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டீங்களே சக்கரவள்ளி கிழங்குல எப்படி பாயாசம் வரும்ன்ட்டு, அதுக்கு உண்டான முதல் வேலை இது தான். ஃபஸ்ட்டு கிழங்கை எடுத்து இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு கிழங்க சீவிடணும். தோலை இந்த மாதிரி சீவணுன்னா, இது எதுக்காக மேலே விட்டுருக்கோன்னா நம்ம வந்து துருவோம். நிறைய பேர் துருவும் போது இந்த லாஸ்ட் வரைக்கும் துருவணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அந்த கடைசி வரைக்கும் துருவும் போது கையில் வந்து பாதிப்புகள் வரும், அந்த கிழிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இது வரைக்கும் திருவிட்டே வச்சிடலாம்.
நீங்கள் மாஸ்டரா இல்லை டாக்டரா? டாக்டர் சொல்கிறதையும் சொல்கிறாரு, இதையும் சொல்கிறாரு.
டிராக்டர் இல்லைப்பா, டாக்டர் சொல்லுங்கள்.
டாக்டர் MBBS.
சர்க்கரை கிழங்கு இப்படி தூள் தூள் ஆக்கிட்டீங்க.
அப்போ தானே நம்மளுக்கு பாயாசம் பாயாசமாக வரும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறீங்க இவ்வளோ. அப்பா கை வலிக்கல உங்களுக்கு?
அவருக்கு வலிக்காதுண்ணே.
ஏன்
ஏப்பா
இவ்வளோ நேரம் தேய்ச்சதே நான் தானே, சீச்சதே நான் தானே.
சீச்சது?
பாதி யானை குட்டி, கால்வாசி பூனை குட்டி.
ஓகே.
நான் யானையும் பூனை திருவி வச்ச சக்கரவள்ளி கிழங்க தண்ணியில் போட போகிறோண்ணா. அப்போ தான் ஒரு விதமான மாவெல்லாம் வெளியில் வரும். தெரியுங்களா? கலர் மாறுது.
மாவா
கலர் மாறும் பாருங்க.
மேலே உள்ள பிசு பிசுப்பா.
ஆமாங்கண்ணா, பாருங்க, தெரியுதுங்களா?
ம், தண்ணி நிறையா ஊற்றணும் இல்லையா?
ஆமாங்கண்ணா. பார்த்தீங்களா, அரிசி கழுவுன தண்ணி மாதிரி இருக்கா?
அரிசி கழுவுன தண்ணி.
பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம்,
அரிசி கழுவுன தண்ணி மாதிரி இருக்குது பாருங்க. அதுதான் அந்த மாவு.
ஏன் இப்போ நல்லா இருக்கிறத உடைக்கிறீங்க?
சீக்கிரம் நீ பாயசம் குடிக்கணுமா வேணாவா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சாயந்தரத்துக்குள்ளே குடிச்சிடணும்.
அப்போ நான் இந்த மாதிரி உடைச்சாதான் சீக்கிரம் கரையும்.
ஓகே, எல்லாத்தையும் இந்த மாதிரி உடைக்கிறோமா?
சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெல்லத்தை வந்து உடச்சி எடுத்துக்கிறோம். உடச்சி எடுத்துகிட்டு ஒரு நல்ல ஒரு பாவு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கிறோம். நல்லா வெல்லம் கரைஞ்சி வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு இனிமையான ஓசையுடன் வெல்லத்தை கரைக்கிறோம். ஸோ எதனால் வந்து வெல்லத்தை நம்ம இந்த மாதிரி காய்ச்சி எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெல்லத்தில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக மேலே வருதுங்களா?
ஆமாங்க.
இதை டேரெக்டாக நம்ம பாயசத்தில் போட்டோம்னா பாயசம் இந்த மாதிரி கெட்டுரும். ஸோ இப்போ நம்ம அழகாக இதை வடிகட்டி இந்த வெல்லத்தோட சாறு மட்டும் நமக்கு இருந்தால் போதும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வடிகட்டி பாவு எடுக்கிறது. இந்த கம்பி பதெல்லாம் தேவையில்லை, நமக்கு தண்ணி மாதிரி இருந்தாலே போதும்.
ஓகே,
சக்கரை தண்ணி மாதிரி வெள்ளை தண்ணி.
நல்லா வந்துருச்சுன்னா இப்போ இதை இந்த ஊர்லேயே இறக்குறோம், அடுத்த ஊர்லேயே ஏற்றுறோம்.
அதுக்கு வந்து வெல்லத்தோட மனம் கொதிச்சு வரும்போது செம்ம வாசனையாக இருக்கும்.
அந்த பிசு பிசுப்புலாம் போயிடுச்சுங்களா?
சூப்பராக போயிருக்காங்கண்ணா.
ம்,
இப்போ பாருங்கள், இந்த கலரு இப்படியே ஃப்ரெஷ்ஷான சக்கரவள்ளி கிழங்கு நம்மளுக்கு அப்படியே இருக்கும். இதை தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கிறோம்.
தென்னங்கண்ணுக்கு வரீங்க.
ஆமாம்
நேற்று தான் மழை பெஞ்சிது, அதுக்கு தண்ணி ஊற்றுறோம்.
நல்ல சிறப்பான பாயாசம். பாதாம முந்திரி நெய்யில் வறுத்து எடுக்கிறோம். அதுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 100 ml நெய் சேர்த்துக்கிறோம்.
முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு.
பாதாம் பருப்பு ஒரே பாதாமை 4 பீஸாக கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு 25 கிராம் 25 கிராம் நெய்யில் அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுக்கிறோம். பொன்னிறமாக வறுத்து எடுக்கிறோம் முந்திரியும் பாதாமியும். முந்திரி சட்டுன்னு நிறம் வந்துடும்.
நெய்யோட மனமும் மனிதனோட குணமும் எப்பயுமே.
மகாராஜ்,
ஆமாங்க ஐயா. என்ன வெறும் தட்டை கட்டுற?
இப்போ பாரு, நல்லா பாரு. ரொம்ப விட்டா கறியிடும்.
சரி.
கொஞ்சம் முடிக்க எடுத்துடலாம்.
வர்ற வரைக்கும் எடுத்துக்கலாம்.
இந்த முந்திரி பாதாம் ஒரு சிலது உள்ளே இருக்குது. நான் பாயசத்தை அதோட தான் சேர்த்து பண்ண போகிறோம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு அரை கிலோ அளவு சர்க்கரை கிழங்கு இந்த மாதிரி சீவி சேர்த்துங்க.
கிழங்க
நெய்யிலே இவ்வளோ நேரம் வறுத்துட்டோம். இப்போ தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம்.
இவ்வளோ நேரம் இது வேகணும் ஐயா.
ஆஃப் பண்ணி வச்சா 2 நாள், ஸ்பீடாக வச்சா 20 நிமிஷம்.
ஓ
இந்த மாதிரி அனலை கொஞ்சம் நீங்கள் கூட்டி வச்சிங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே காயும் வெந்துடும். இந்த கொதி வரும். கொதி வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜவ்வரிசியை சேர்த்துக்கணும். கிழங்கு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு, உடனே வெந்துடும்.
வந்துக்கின்னு இருக்கு.
இந்த நேரத்தில் ஒரு அரை கிலோ அளவுக்கு நீங்கள் கிழங்கு எடுத்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு ஜவ்வரிசி டைரெக்டாகவும் சேர்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியும்னா முன்னாடியே நீங்கள் கூட சுட தண்ணி போட்டு வேக வச்சு கூட சேர்க்கலாம். இந்த சூடே போதுமானது, ஜவ்வரிசியும் வெந்து வந்துடும்.
இந்த நேரத்தில் எப்போவுமே வீட்டில் வந்து ஒரு அரை லிட்டரு பால் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைங்கள் திடீர்னு அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வயசானவங்களோ இல்லை ஒரு விருந்தாளிங்களோ வந்துடுவாங்க. கண்டிப்பாக அரை லிட்டரு பால் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு என்னுடைய அபிப்பிராயம்.
நாங்கள் எங்கள் தோட்டத்தில் சென்றாயனுக்காக எப்பயுமே ஒரு கிளாஸ் பால் வச்சுருப்போம். ஏன்னா அவர் எப்போவுமே வாயை போல பாருன்னு தெரியாது, அப்போ நாங்கள் ஊற்றிடுவோம். ஒரு 1.5 கிளாஸ் அளவு பசும்பால் சேர்த்துங்க, நல்ல சுவை கொடுக்கும். அதே சமயத்தில் பாயாசம்னாலே பால் தானே.
கண்டிப்பாண்ணா. இனிப்பான கிழங்குக்கு இனிப்பான வெள்ளத்தை சேர்க்குறேண்ணா.
ஏன் வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கிறேங்க.
சரிங்க ஐயா.
சேர்த்துங்க, அது ஒரு பக்கமாக சேருங்க ஐயா.
ஏன்னா சர்க்கரைவள்ளி கிழங்கு இனிப்பானது, அதுக்கேற்ற அளவு வெல்லத்தை சேர்த்துக்கணும். அந்த பாயாசத்தோட டெக்ஸ்சர்னு சொல்லுவாங்க, அதை தன்மை சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த தன்மையில் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம நெய்யிலையும்
நெய்யில் மட்டும்தாங்க,
நெய்யில் வந்து முந்திரியும் பாதாமியும் வறுத்து வச்சுருக்கோம், சேர்த்துக்கோம்.
அதை சேர்த்துக்க போகிறோம்.
சூப்பருங்கோ, கலக்குங்கோ.
கிழங்குக்கு இனிப்பு வெல்லம் சேர்த்தோம். அதுவும் இன்னும் இனிப்புக்கு மில்க் மேடை சேர்க்க போகிறோம்.
இதெல்லாம் சிறப்பு. மில்க் மேட்லாம் போட்டால் ஒரு நல்ல ரிச்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பாயசம் அந்த மாதிரி ஒரு ரிச்சான ஒரு பாயாசம். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு, ஆமாம், எங்கேயும் கிடைக்காத பாயாசம்.
எங்கேயும் கிடைக்காத பாயாசம் இல்லையா?
எல்லாம் சக்கரவள்ளி கிழங்குன்னா நான் வீட்டில் அவிச்சு அப்படியே சாப்பிடுவாங்க. சரி, அந்த இனிப்பே போதுமானது. இன்னும் நம்ம பாயாசம் மாதிரி இனிப்பாகவே அட்டகாசமாக
பா பார்க்கும்போதே பக்காவாக இருக்குதுப்பா,
நல்லா ஒரு ஆரோக்கியமான பாயாசம் இன்றைக்கி மக்களுக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கோம், வெல்லம் சேர்த்துருக்கோம், நல்ல ரிச்னஸுக்கு பாதாம், முந்திரி, அதோடு சேர்த்து நம்மளுடைய ஏலக்காய் பவுடர் கடைசியாக ஒரு 8 ஏலக்காய் எடுத்துங்க. கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு அரைச்சா உங்களுக்கு இன்னும் பவுடர் தன்மை வந்துடும்.
பாயாசத்தை தோக்கடிக்கும் போல இருக்கியா?
ஐயா,
பக்காவாக இருக்குதுண்ணா.
அவ்வளோதாங்க, நம்ம பாயசத்தை நிறைவு பெற்றுருச்சு. கடைசியாக அந்த ஏலக்காய் வாசனையோட மொத்தம் நாங்கள் குடிச்சிட்டு மக்களுக்கு போய் கொடுக்க போகிறோம்.
சும்மா இன்பமாக இருக்க போகுதுண்ணா. அவ்வளோ ஒரு புதுவிதமான சூப்பரான அருமையான பேர் என்ன,
சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம்.
தரமாக ரெடி ஆகிடுத்து மக்களுக்கு கொடுக்குறோம், நாம்பளும் சுவைக்கிறோம்.
என்ன சமையல் பண்ணும்போது 2 பேர் தான் இருந்தாங்க.
என்னண்ணா இப்போதைக்கு 6 பேருன்னு பார்க்குறீங்களா?
ம்.
இப்போ நாங்கள் 5.
6 பேர் இல்லை, 5 பேர் தான்.
நான்
இதில் எத்தனை கப் இருக்கு என்னங்க?
6 கப்பு இருக்குது.
ஏன் என்ன பார்த்தா மனுஷனை தெரியலையா? எங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா?
இல்லை, நீ டயட்டில் இருக்கிய சந்திரண்ணா, அதனால சொல்கிறேன்.
டேட்டில் இருக்காரு.
லேட்டில் இருக்கு டயட்டை தான் அப்படி சொல்கிறா? லீயர் தவறு எடுத்துக்காதீங்க.
அவங்க வந்து ஏழை ஏழை மக்களுக்கு அங்கே பார்சல் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. அதனால அப்பாவும் அங்கே நின்றுட்டு இருந்தாரு. அப்பா சாப்பாடெல்லாம் பேக் பண்ணி முடிச்சிட்டாரு. வாங்கப்பா பாயாசம் குடி போட்டு அப்பாவை மட்டும் கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
முடிக்கிறதுனால இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட கும்பலாக ஜாலியாக அப்படியே சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குண்ணா.
ஆ, தெரியும்பா தெரியும்பா.
நன்றி மாஸ்டர்.
சரி,
சரி, உடச்சிடாதா. சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் சுவையா இருப்பது எப்படி?
படி எப்படி என்னப்பா?
உங்களுக்கு தெரியுன்றாரு.
வண்ணம் வாசனை எல்லாம் அட்டகாசமாக இருக்குன்னா ஒரு புதுவிதமான பாயாசம்.
சுவையாக இருக்குண்ணே.
ம்.
ரொம்ப அதில் போட்டிருந்த அந்த ரிச்னஸ் ஆப்டாக தெரியுது. ஆல்மண்ட், கேஷ்யூ, பின்ன மில்க் மேட் செப்பரேட்டாகவே எடுத்து கொடுக்குதுண்ணே. சக்கரவள்ளி கிழங்கோட ஆரோக்கியமும் முழுமையாக அப்படியே கிடைக்குதுண்ணா.
தீந்து போச்சா?
அவ்வளோதான். ருசியாக இருந்தால் நாங்கள் எப்பயுமே இப்படி தான்.
ஆனால் ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது போட்ட அந்த சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே ஒரு மாவு மாதிரி நம்மளுக்கு அப்படியே சாஃப்டாக நம்ம வாயில் ஒவ்வொன்றும் தட்டுப்படுதுன்னா பார்க்கறது பார்த்தோம்னா அந்த ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வரிசி நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம்.
ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், சின்ன ஜவ்வரிசி பயன்படுத்துங்க அப்படின்ட்டு. அந்த சின்ன ஜவ்வரிசி பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பெரிய ஜவ்வரிசி நம்ம போட்டோம்னா அது பார்க்குறதுக்கே வேறு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிடும். அதனால தான் சின்ன ஜவ்வரிசி, அந்த ஜவ்வரிசியோடு சேர்த்து அந்த ஏலக்காய் தூள், குறிப்பாக ஏலக்காய் தூள் நம்ம அந்த ஃபுல்லாக நல்லா நைஸாக அரைச்சதுனால அது அங்கங்கே இருந்துட்டு நம்மளுக்கு ஒரு டிஸ்டர்பே இல்லாமல் நல்லா வாசனையாகவும் நல்லா சுவையாகவும் ஒரு வித்தியாசமாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மளுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் நம்மளுக்கு கிடச்சிருக்குண்ணா. நம்ம இனிப்பான கிழங்கிய இனிப்பு சேர்த்து பாயாசம் பண்ணியிருக்கோன்னா பார்த்துங்க.
அடடே.
இதான்ப்பா உங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம். நல்லா பேசினா நல்லா கை தட்டணும்னு ஒரு உற்சாகப்படுத்துறீங்களா? நான் வாழ்க்கையில் இன்பம் துன்பம் எல்லாம் கலந்துதான் வரும். ஆனால் சுவையான பாயாசமும் சுவையான சமையலும் புதுவிதமான உறவுகளும் நல்ல சமையலும் உங்களுக்கு தேடி வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு எங்களை தவறாமல் கூப்பிடுங்க. செஞ்சு கொடுக்க நாங்கள் தயார்.
சாப்பிட
சாப்பிட நீங்க
நீங்கள் தயாரா?
நீங்க தயாரா?
தயாரா?
பக்குவமான katrathukaialavu சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம பெல்
மறந்துடாம
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி. அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஃபாலோ என்ன மட்டும்தான்.
பாய்.